Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் முழுக்க முழுக்க ஐம்பொன்னில் வரக்கூடிய கலெக்ஷன் மட்டுமே பார்க்க போகிறோங்க. அதுவும் உங்களுக்கு காம்போலேயும் வரப்போகுது, சிங்கிள் பீஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த கல் வளையல் தான். கல் வளையலே பார்த்திங்கன்னா இது நல்ல கெட்டி டைப்புங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பவுனையே தூக்கி கடாசிரும் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கு. இது பார்த்திங்கன்னா இது வந்து டபுள் லைனில் வரக்கூடிய கல் வளையல். இது உங்களுக்கு ஒயிட்டும் ரூபியும் சேர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வளையல் பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போலாலாம் இருக்காது, நல்ல கெட்டி. அப்படியே நம்ம பவுனில் வந்து இந்த மாதிரி கெட்டியாக செய்யணுன்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு பத்து எட்டு சவரன் பத்து சவரன் ஆகுங்க அந்த அளவுக்கு. ஆனால் இது போடும்போது உங்களுக்கு இது அப்படியே க பவுனில் செய்த கல் வளையல் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு two four two six two eight two ten size வரைக்குமே கிடைக்குங்க. ஆல் சைஸ் அவைலபிள். இதோட ரேட்டு பார்க்கலாம். இந்த ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி எண்பதுங்க. நைன் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்படியே அச்சு அசல் தங்கத்தில் செய்த மாதிரியே இருக்குது பாருங்கள். பியூர் ஐம்பொன். இந்த வளையல் சைஸ் பார்த்திங்கன்னா டூ டென்னு. இதிலே உங்களுக்கு two six two eight two four கூட அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அதிலே பார்த்தீங்கன்னா இது பியூர் ஒயிட்டு. பியூர் ஒயிட்டில் உங்களுக்கு ஒரு டூ பேங்கிள் வச்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட கட்டிங் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இதுவும் பேக் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு உங்களுக்கு. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த டூ பேங்கிளோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு five fifty five fifty plus shipping five fifty plus ஷிப்பிங்க. இதே நீங்கள் இந்த மாதிரி செட்டாக கூட வாங்கி போட்டுக்கலாம். தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃபோர் பேங்கிள் வாங்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நாலு பேங்கிளும் உனக்கு உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகு. இது நீங்கள் இந்த ரெண்டு பேங்கிள் இதுக்குள்ளே போட்டு இப்படி போடலாம். இப்படி போட்டாலும் உங்களுக்கு அழகாக இருக்கும். இல்லை ஃபோர் பேங்கிள் போட்டு ஒரே கையில் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியே நீங்கள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இருக்காது உங்களுக்கு. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி. அதே சமயம் இந்த வளையல் பார்த்திங்கன்னா கெட்டி டைப்பு. நீங்கள் வருஷ கணக்காக வச்சு போடலாம். நீங்கள் நல்லா இதை வந்து ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வரும்போது கையில் போட்டிருந்து கழட்டி நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதும். இது உங்களுக்கு வருஷ கணக்காக வரும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெ இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க இது. ஆனால் உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டுலேயே இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரியல் கெம்பு அட்டிகை, ஃபுல் அண்ட் ஃபுல் கெம்பு ஸ்டோனில் வரக்கூடிய அட்டிகை. இதுக்கு பட்டி வந்து இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் வந்துடுது. பேக்கில் உங்களுக்கு அட்ஜஸ்டபிளுக்கு வளையமும் வந்துடும். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபியில் வரக்கூடிய அட்டிகை. இது பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நல்ல ஃபுல் க்ளோஸ்டு. அதே மாதிரி இது வந்து நகராதுங்க, அப்படியே கெட்டியாக இருக்கும். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Four fifty plus shipping. Next one பார்த்திங்கன்னா நம்ம கல்லுலே வந்து லாங் ஹாரம் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா மினி ஹாரம். இதை நீங்கள் இறக்கி இது ஒன்று மட்டும் போட்டு கம்பல் போட்டு போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இதை மட்டும் போட்டுட்டு போடலாம். இதை நல்லா நீங்கள் ஏற்றி இறக்கி போடலாம். அட்டிகை மாதிரி போடுறதுக்கும் நல்லா வரும். அதே மாதிரி இதை நீங்கள் மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணலாம். எப்படி வேணால் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உருவமும் இல்லை, உருவமே இல்லை. இது ஃபுல்லும் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் வருது. இதோட பேக் சைடு வியூ பாருங்கள். Full closed, full closed mini ஹாரம், மினி கல்லாரம், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அண்டு வந்து ரூபி ஒயிட்டில் வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு பின்னாடி உங்களுக்கு பேக்கில் வளையம் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் நல்லா ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். நெக்லஸ் மாதிரி போடலாம், அல்லது கொஞ்சம் இறக்கி மிடில் ஹாரமாகவும் போடலாம். இதோட ரேட்டு உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே நல்ல ஒரு ப்ரைஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கிது. இப்போ இது எல்லாத்துக்குமே சூட்டாக வர மாதிரி ஜிமிக்கியும் இருக்குது. நீங்கள் அது கூட செட்டாக கூட வாங்கிக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு செட்டாக வந்துடும். நான் ஜிமிக்கியும் காமிக்கிறேன். ரொம்ப அழகான இந்த செட்டு பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி அன்னம் வச்ச அட்டிகை கேட்டிருந்தீங்க. இப்போ வந்திருக்கு. இது ரெண்டு அன்னம் உள்ள மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே இந்த மாதிரி ஸ்டோன்லேயே ஹேங்கிங் வந்துடுது. இந்த இடத்துல ஸ்டோன் வந்திருக்கு. இதுக்கும் பார்த்திங்கன்னா பட்டி இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் வந்திருக்கு. பேக்கில் வளையம் அட்ஜஸ்டபிளுக்கு வளையம் வந்துடுது. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு.
அன்னம் அட்டிகை ரொம்ப அழகான ஒரு டிசைன். நம்மக்கிட்ட அன்னம் டாலர் செயின் வாங்கினீங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து இது அழகாக பேர் ஆகும் உங்களுக்கு இந்த அட்டிகை. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக்கு புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு டிசைனுமே இல்லைங்க, எந்த ஒரு உருவமும் இல்லை. சிம்பிளான ஒரு டாலர். அதுவும் இது வந்து பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு, ஃபுல் க்ளோஸ்டில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் போட்டிருக்கு. இதுக்கு பாக்ஸ் டைப்பில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் செயின் போட்டிருக்கு. உங்களுக்கு ஐம்பொன் டாலர் இந்த மாதிரி கீழே ஒரு ஹேங்கிங்கோடே வந்துடுது பாருங்கள். ஹேங்கிங்கோட ஐம்பொன் டாலர் போட்டு box type chain twenty four inches போட்டது ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பொன். உங்களுக்கு இந்த ஐம்பொன்னுக்கு பார்த்திங்கன்னா சீலோடே வரும் பாருங்கள். சீலோடே வரக்கூடிய பியூர் ஐம்பொன் ரொம்ப அழகாக இருக்குது. செயினோட பாக்ஸ் டைப்பில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கு. Four ninety plus shipping. Next one பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு இலத்தோடு, ஐம்பொன்னில் வரக்கூடிய இலத்தோடு. இது வந்து தோ உங்களுக்கு கம்பலும் ஐம்பொன்று, இந்த தோடும் ஐம்பொன்னுங்க. இதுக்கு வந்து திருகாணி வந்து இந்த டைப்பில் வந்துடும், ஸ்க்ரூ டைப் திருகாணி. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு, ஃபுல் க்ளோஸ்டில் ரொம்ப சிம்பிளாக இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் வேர் பண்ணலாம். ஒரு ப பத்து வயசு குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். இதை யார் வேணால் வேர் பண்ணலாம், மீடியமாக எல்லோரும் வேர் பண்ணிக்கிற மாதிரியான ரொம்ப சூப்பரான ஒரு தோடு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். மேலே ஏழு கல் வச்ச தோடு வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஒரு மொத்தமாக இந்த கம்பலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டு ஸ்டோன் இருக்கும். இதோட ரேட்டு ஒன் நைன்ட்டி. உங்களுக்கு எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காதுங்க. இதை நீங்கள் இந்த டாலரோட பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த நம்ம ஃபோர் நைன்ட்டி டாலர் ஒன்று போட்டோம், டாலர் செயின் போட்டோம் இல்லைங்களா, அது கூட இந்த நீங்கள் இந்த கம்பலை பேர் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், one ninety plus four ninety உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டியில் இது ரெண்டுமே வந்துடும். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்ட ஐம்பொன் டாலர் டாலர் செயினும் வந்துடும். இந்த கம்பல் ஐம்பொன் கம்பலும் சேர்த்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி மட்டும்தான். நல்ல ஒரு ப்ரைஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸு, நீங்கள் உங்களுக்கு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது.
நீங்கள் இந்த டாலர் செயின் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கம்பல் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இந்த கம்பல் மட்டும் உங்களுக்கு ஒன் நைன்ட்டி வரும். இந்த டாலர் செயின் உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி. இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மயில் போட்ட மாதிரி we type dollar. ரெண்டு பக்கமும் ரெண்டு மயில் இருக்குது. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடய வந்துடுது. இது ஃபுல்லும் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோனில் வருதுங்க. டாலரோட பேக் சைட் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fully closed, full closed, premium quality ஐம்பொன்று. இதுக்கு வந்து தேர்ட்டி இன்ச்சஸில் செயின் போட்டிருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டது. இதோட ரேட்டு இதோட ரேட் பாருங்கள். நல்ல பெ ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெருசும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்னதும் இல்லை, மீடியம் சைஸில் உள்ள ஐம்பொன் டாலர் போட்டு இந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் செயின். இது வந்து செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இல்லைங்க, பத்து பிடி செயின் போட்டிருக்கு. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு. இந்த டாலர் செயினோட ப்ரைஸு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஆஃபர் ப்ரைஸுங்க. நல்ல ஒரு wholesale price seven double nine. உங்களுக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸில் கிடைக்காது. அதுவும் இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கு செயின். எஸ் பேட்டர்ன்லேயே மூணு விதம் இருக்குங்க, நைஸு, மீடியமு, திக்கு. இது நல்ல திக்கு செயின். உங்களுக்கு திக்கு செயின் போட்ட டாலர் செயினே உங்களுக்கு செவன் டபுள் நைன். உங்களுக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸில் கிடைக்காது. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. Seven double nine plus shipping. Next one பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் மீடியம் சைஸ் ஜிம்கா. நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே பெரிய சைஸ் ஜிம்கா போட்டிருப்போம். இது வந்து உங்களுக்கு மீடியம்லேயே ரூபி வித் ஒயிட் ஸ்டோனில் வருது. கீழே ஹேங்கிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்லேயே வந்துடும். மீடியம் சைஸு ஃபுல். இது திருகாணி பார்த்திங்கன்னா அந்த டைப்பில் இருக்கும். கம்பல் உங்களுக்கு பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு, ஃபுல்லி க்ளோஸ்டில் வரக்கூடிய நல்ல கெட்டி டைப்பு ஐம்பொன் ஜிம்காங்க. இதோட ப்ரைஸு ஃபோர் டென் தான். Four ten plus shipping. இதுவும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கிடைக்கிது. மீடியம் சைஸ் ஸ்டோன் ஃபினிஷில் வரக்கூடிய கெட்டி ஜிம்கா, ஐம்பொன்னில் வரக்கூடிய இந்த jhumka four ten plus shipping மட்டுமே. இப்போ நம்ம இதை ஒரு காம்போவாக கொடுக்க போகிறோம். இப்போ இந்த ஜிம்காவும் இந்த டாலர் செயின் இதை நீங்கள் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நிறைய பேர் ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம எப்பயுமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லிவிட்டு நான் பொருளில் வந்து விலை வைக்கக்கூடாதுன்றதுனால தான் ஷிப்பிங்கை நீங்கள் கொடுத்துக்குங்க. பொருளோட ரேட்டு மட்டும் நான் சொல்கிறது. இன்றைக்கி நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். அதுவும் இந்த மூணு செட்டும் வாங்கும்போது இந்த வி டைப்பில் மயில் போட்ட மாதிரியான ஒரு ஐம்பொன் டாலர் போட்டு தேர்ட்டி இன்ச்சஸில் எஸ் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கு.
தேர்ட்டி இன்ச்சஸில் எஸ் பேட்டர்ன் செயின், அதுக்கு வந்து ஃபுல்லி ஒயிட்டில் ஐம்பொன் வளையல், அதுவும் வளையல் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி டைப் உங்களுக்கு. அது கூட பேர் பண்ணுற மாதிரி ஒரு ஜிம்கா. இப்போ இது ஒரு செட்டு இருந்தாலே போதும் உங்களுக்கு, கல் வச்ச மாதிரி ஒரு செட்டு ரெடி ஆகிடும். மூணும் நீங்கள் சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுங்க. ரேட்டு பார்ப்போமா? இது வந்து உங்களுக்கு இந்த செயினோட ரேட்டு வந்து four seven ninety seven ninety. பேங்களோட rate உங்களுக்கு ஃபைவ், செயினோட rate seven ninety plus five fifty plus four ten, உங்களுக்கு தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி நைனில் ஒரு ஐம்பொன் டாலர் செயின், அதுவும் தேர்ட்டி இன்ச்சஸில் டாலர் செயின், ரெண்டு ஐம்பொன் கெட்டி வளையல், அதே மாதிரி ஒரு செட்டு உங்களுக்கு ஜிம்கா. இது எல்லாமே சேர்த்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி நைன் மட்டும்தாங்க. இது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் கொடுக்க வேணாம். All over India free shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க. நீங்கள் இதே தனித்தனியாக வாங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது மூணும் சேர்த்து நீங்கள் ஒன்றா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வந்துடும். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த அன்னம் வச்ச மாதிரி அட்டிகை. இது வந்து பதக்கம் வந்து அன்னத்தில் வந்திருக்கு, அன்னம் டிசைனில் இருக்குது. கீழே ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்லேயே வந்துடுது. இது ரெண்டு லைனில் வரக்கூடிய அட்டிகை. இது ரூபி ஒயிட்டில் மேலே அட்டிகை ஃபுல்லாக இருக்குது. இந்த பதக்கத்தில் மட்டும் ஒரு க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. மற்றபடி ஃபுல்லுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட்டில் தான் இருக்குது. இந்த அட்டிகையோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஃபுல்லி க்ளோஸ்டு, ஃபுல்லி க்ளோஸ்டு. இது வந்து இதில் இருக்கிற stone count one ninety four stone. இதுக்கு பேக்கில் இந்த மாதிரி உங்களுக்கு வளையமும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு மடக்கிற மாதிரி தாங்க வரும். நீங்கள் மடக்கி கூட வைக்கலாம், அட்ஜஸ்டபிள் தான். இது நல்ல கெட்டி அட்டிகை, அப்படியே ரியல் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Six ninety plus shipping. அழகான அன்னம் போட்டு இப்போ நம்ம காமிச்சிருக்கக்கூடிய டாலர் டாலர் செயினுக்கு கூட இது மேட்ச் ஆகும். நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டு டாலர் போட்டு இந்த அட்டிகை போடும்போதும் அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி இதை கூட அந்த டாலர் செயினுக்கு பேர் பண்ணி வாங்குறதுனால வாங்கலாம். Six ninety plus shipping.